அது சரி, பல்லாங்குழி ஆடுறதுக்கு தயாராயிட்டீங்க போல இருக்கு. எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து விளையாடுறேன். அன்னைக்கு தான் எனக்கு லீவு.
பொறுமையே இல்லையா உனக்கு?
எருமை இருந்தது வித்துட்டேன்.
என்ன சொல்ற?
எருமை
எருமை இல்ல, பொறுமை பொறுமை.
அத நான் வளர்க்கல.
கடவுள் நம்பிக்கையும் வழக்கல பொறுமையும் இல்ல. எப்படி ஊர்ல அகால மரணம் ஏற்படாம இருக்கும்?
என்னோட சித்தி தூக்கு போட்டு செத்ததை சொல்றாரு. நான் சொன்னது சரிதானே?
அது இல்ல, யானை மிதிச்சு கொன்னது இல்ல, அது வேணும்னு செஞ்சதுதான்.
யார் யானை பாக்கனா?
வல்லப்பா, கொஞ்சம் வாய மூடு.
அந்த எருமையை முதல்ல வாய மூட சொல்லு. ஜானு உட்காரு.
டேய் என்னடா அது?
அது செத்தி
இவனும் கூட பெரிய தொல்லையா போச்சு.
உற்சவத்தை தடுத்துட்டாங்க.
யாரு?
சாட்சாத் அந்த அம்மன் தான்.
அப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா?
நீ நாத்திகன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஏய் ஏய், வாடா இங்க இங்க உட்காரு.
இங்க இல்ல, அப்படி உட்காரு. இனிமேலும் உற்சவங்கள் தடங்களாகும், மரணம் சம்பவிக்கும்.
தாயே,
சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு கோவிலுக்குள்ள விஷம் குடிச்சு செத்துட்டாங்க.
அதோட ஃபுல் டீடைல்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு. எஸ் எனக்கு ஃப்ரெண்ட்.
ஜாதி விட்டு ஜாதி காதலிச்சதுனால அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டா.
அந்த டீடைல்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு.
கொஞ்சம் சும்மா இரு.
அவ இறந்து பல வருஷம் ஆகுது. அந்த டீடைல்ஸ் வேணா நான் உங்களுக்கு வாங்கி தரேன், போதுமா? என்ன சொல்ற?
அந்த பொண்ணு செத்ததால சாபம் 7 தலைமுறைக்கு தொடரும்.
எத்தனை?
7.
1 2. அப்ப நான் இல்ல, நான் 8ஆம் பிறப்பு.
நீ பேசாம இரு. என்ன பரிகாரம்னு சொல்லுங்களேன்.
இப்ப சொல்றேன். சுக்ரன் ராகு.
ஏய் நீ இல்ல, அவரு சொல்லிட்டோம்.
பரிகாரம் பண்ணி கிராமத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு வழியும் இல்ல. இருந்தாலும் ஒருத்தர் வருவார், இந்த கிராமத்தை ரட்சிப்பார்.
பச்சை சட்டை போட்டிருப்பாரா?
இல்ல.
சிவப்பு?
எதுக்கு?
சிவப்பு சட்டை என் வீட்டுல இருக்கு.
ஐயோ, பச்சை சிவப்பெல்லாம் இல்லடா.
அப்போ உன்ன மாதிரி சட்டை போடாத சொட்ட தலையா இருப்பான்.
அந்த ரட்சகன் வந்து இந்த கிராமத்தை காப்பாத்துவார். அப்ப இந்த கிராமம் பசுமையா மாறும். ஈஸ்வரா
வந்து நல்லா புடுங்குவான். ரட்சகன் வருவானா, வெங்காயத்துல வருவான். நம்ம ஊருக்கு பொண்ணும் பொருளும் வாரி கொடுக்கறதுக்காக வேர்ல்டு பேங்கா?
சொன்ன ஒரு ஜோசியத்துல சிங்கா தெரியுமா?
இனிமேல அவர் அசிங்கம் தான்.
அப்ப திருவிழாவை நிறுத்துனது அம்மன் தானே.
மூடுறா வெங்காயம். யானை காதுல எறும்பு போய் மதம் பிடிச்சது, காத்தடிச்சு விளக்கணைஞ்சது.
அவ்வளவுதான் விஷயமா? ஆறு வேலை எப்ப இந்த வெள்ள பண்ண.
சரி சரி, நீங்க வேலையை பாருங்க.
ஆமா, வேலை பாருங்க.
ரகவா, அங்கேயே நான் வரேன்.
கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
மாமா, இத தலையில தூக்கி வைக்கிறீங்களா?
உனக்கு தூக்கி வைக்காம நான் வேற யாருக்கு தூக்கி வைப்பேன்? இதை விட எனக்கு என்ன வேலை?
வரேன் மாமா.
ஏண்டா சட்டி தமயந்தி வரலையா?
அந்த சட்டியோட மட்டும் விளையாட வேண்டாம், அது உடையாத கொதிக்கிற சட்டி.
சட்டியை மட்டும் இல்ல, அவளோட பானையே உடைப்பேன்.
சரி வருமோ?
நீ வேணா பாரு, இன்னும் கொஞ்ச நாளா அவளை என் உள்ளங்கையில வச்சு தூக்கி தூக்கி போட்டு உன் மாமியார போய் கேளு.
தூக்கி தூக்கி போட்டு அது சரி, நான் போய் கேட்டு வந்துடுறேன்.
சரி வருமோ? அதுதான் சரியா வரும்.
ராகவா,
என்ன?
நான் ஒரு ஸ்கெட்ச் போட போறேன். நீ இங்கே இரு.
எதுக்காக?
உன்னை என்னோட பார்த்தா நானும் குளிக்கலை நினைப்பாங்க. மன்னிச்சுக்கோ தமயந்தி, நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எனக்கு தான் நேரம் ஆயிடுச்சு.
இதத்தான் மன பொருத்தம்னு சொல்றது. உண்மையை சொல்லு தமயந்தி, தனியா வாழ்ற உனக்கு ஒரு ஆண்துணை வேணும்னு ஆசை இல்லையா? தமயந்தி, எல்லா ஆசைகளையும் மனசுல பூட்டி வச்சு உடையாத சட்டி போல இருக்கிற உன் சரீரத்துல ஒரு ஆணோட ஸ்பரிசம் வேணும்னு உனக்கு ஆசை இல்லையா? படபடக்கிற உன் இதயத்துக்குள்ள இந்த வல்லப்பனை சொந்தமாக்கணும்னு நீ நினைக்கிறது என் மனசுக்கு புரியுது தமயந்தி. சட்டி ஓட்டை ஆயிடுச்சு, ஓட்டைக்குள்ளேயும் நல்லா இருக்க. உன் ஞாபகம் அந்த சட்டியை வச்சுக்கிறேன். சட்டி சுட்டதடா கை ஸ்கெட்சில மை தேர்ந்து போச்சுடா.
வல்லப்பண்ண கெச்சு என்னாச்சு? பாத்துட்டு தானே இருந்தேன். சட்டி ஏன் உடந்துச்சு? தொட்டு ரசிக்கணும்னு நினைச்சா இப்படித்தான், பார்த்து ரசிக்கிறதோட நிறுத்திக்கணும், இல்லைன்னா இப்படிதான் உடஞ்சிரும்.
போடா முண்டம்,
ஏய், என்ன சொன்ன?
போடா முண்டம்னு சொன்னேன்.
அந்த மரியாதை இருக்கட்டும். வரட்டுமா?
1 2 தா தி. ம் ம். ஆஹா, அப்படி இல்ல, தாளம் தவறிடுச்சு, நான் வாசிக்கிறத கவனி.
தா தி கிருதகிருதோம் தி கிருதகிருதோம் கிருதகிருதோம் குதத்தி தருகிற தத்தி தருகிற தத்தி தருகிற தா தி கிருதகிருதோம் தி கிருதகிருதோம் கிருதகிருதோம் குதத்தி தருகிற தத்தி தருகிற தத்தி தருகிற தா தி கிருதகிருதோம் தி கிருதகிருதோம் கிருதகிருதோம் குதத்தி தருகிற தத்தி தருகிற தா.
ஒன்னும் கவலைப்படாத, அப்பா உனக்கு எல்லாம் கத்து கொடுக்கறேன், சரியா?
தாயே பராசக்தி!
பாட்டி, என்னாச்சு? எதுக்காக இப்படி கத்துனீங்க?
இந்த கிராமமே அழிய போகுது, நம்ம குலம் அழிய போகுது.
பாட்டி, நடு ராத்திரியில ஏன் வளர்றீங்க?
நான் கனவுல பார்த்ததை தான் சொல்றேன். தெய்வத்தோட கோபம் இன்னும் அடங்கவே இல்லை.
எல்லாம் சரியாயிடும், பேசாம படுங்க.
ஈஸ்வரா, எங்களை காப்பாத்துற ரட்சகனை சீக்கிரம் இங்க அனுப்பு.
ஏய் ஓடாத, ஏய் ஓடாதடா, நில்றா டேய், ஓடாத டேய், ஓடாத, நில்லு, சொன்னா கேளு.
ஏய் ஓடாத, நில்லு. சொன்னா கேளு, நில்லு.
ஏய் ஏய் மூச்சு வாங்குதுடா டேய், ஓடாத டேய், நில்றா டேய், ஏய் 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 நில்றா டேய், ஓடாத ஓடாத, சொன்னா கேளு, எங்க போனாலும் விட மாட்டேன் உன்னைய.
ஏய் சொன்னா கேளுடா, நில்றா.
ஏய் ஓடாத, நில்லு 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 நில்லு. அவன் முன்னால போய் மறைஞ்சிட்டான்.
அப்ப பின்னால போலாமா?
உங்க அஜாக்கிரதையால அந்த கைதி தப்பிச்சிட்டான். அவனை கண்டுபிடிச்சு கொண்டு வரலைன்னா உங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பா சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்.
எஸ் சார், நீ கொஞ்சம் இப்படி வா, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்.
Yes sir.
இப்படி நில்லு. இத தாண்டினா தான் கொடவலூர் கிராமம். அங்க கொஞ்சம் பேர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல போனா நம்மள கட்டாயம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப நாம வேஷம் மாத்துறதுதான் நல்லது.
அது நல்ல ஐடியா.
ராகவா, நான் ஸ்டடியா இருக்கேன்.
சரி, நான் பிடிக்கல.
என்ன பிடிக்காதடா. என்னடா கீழே முள்ளா இருக்கு?
அது முள்ளு இல்ல, மணலு.
யாருடா மேல இருந்து டார்ச் அடிக்கிறது?
டார்ச் இல்ல, சந்திரன் சந்த மாமா. சரி, காலையில பார்க்கலாம். Good night.
Good night.
அடியே ஏண்டி,
என்னடா கூப்பிட்டியா?
அடியே அடியே,
ராகவா, வீடு மாறி வந்துட்டாவா?
இதுதான் என் வீடு.
அப்ப அந்த பொண்ணு யாரு?
அது என் பொண்டாட்டி.
எனக்கு சொல்லவே இல்லை.
இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் சொல்லல. ஏய் நீ உள்ள போடி.
பொண்ணுங்களை திட்டுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
சாரி.
ராவா, நான் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன்.
என்ன?
சூளையில ஆள் இல்ல, நீ போய் அங்க காவல் இருக்கணும்.
எப்ப?
இப்பவேதான்.
இப்பவே வா.
போட பண்ணி.
என்ன சொன்ன?
போடா பண்ணி.
இப்படி மரியாதையா சொன்னா தானே இந்த ராகவன் கேப்பான் போவான். கொஞ்சம் தள்ளு.
நீ என்னடா யோசிக்கிற? எனக்கு மனசாட்சி இல்லைன்னு நினைக்கிறியா? மகாபாரதத்துல கர்ணன்டா, மனசை திறந்து பாருடா. நீ என் சூளைக்கு காவல் இருக்கும் போது நான் உன் வீட்டுக்கு காவல் இருப்பேன்டா. வல்லப்பனுக்கு பெரிய மனசு இருக்குன்னு நீ புரிஞ்சுக்கணும்டா.
சாரி வல்லப்பண்ணா, பாத்தியாடி வல்லப்பண்ணனோட விசால மனச புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சு போச்சுல உனக்கு? புரிஞ்சிருச்சாடா?
வல்லப்பண்ணனோட மனசு நல்லா புரிஞ்சு போச்சு. இத நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
அது போதும்டா எனக்கு.
போயிட்டு வர வல்லப்பண்ணா.
நீ தைரியமா போறாகவா, உன் பொண்டாட்டிய நான் நல்லா பாத்துக்குவேன்.
அதனாலதான் நான் போறேன்.
நீ கஷ்டப்பட்டு காலையில எந்திரிச்சு வந்துடாத, நான் கொண்டு வரேன்டா.
அப்ப டீ குடிக்கிறது எப்படி? சக்கரை போட வேணாம். அப்ப சரி, காலையில பாக்கலாம்.
சீக்கிரமா வரக்கூடாது.
டீ ஆறாம கொண்டு வரணும்.
நம்ம சவுண்ட் எக்கோ ஆகுது. என்ன கொண்டா பாம்பு வந்துருச்சு. நீ ஒண்ணு சொல்ல வேண்டாம். ஒருத்தன் அவ வீட்டுக்குள்ள போறத என் ரெண்டு கண்ணால நான் பார்த்தேன்.
வல்லப்பங்கண்ணால பார்த்ததுனாலதான் எங்களுக்கு சந்தேகமே.
என் கண்ணு ஒண்ணு நல்ல கண்ணு இல்ல, நல்ல கண்ணுல தான் பார்த்தேன்.
அதுதான் சரி.
அது இல்ல வல்லப்பண்ணா, அந்த நேரத்துல நீங்க எதுக்கு தமயந்தி வீட்டுக்கு போனீங்க?
மரம் ஏற.
அதுக்கு அடுத்த வீடு இல்ல ராவனோட வீடு.
அதுதான் சரி. இங்க பாரு, அனாவசியமா பேசுனேன் அடிச்சு கடாப்புல கட்டிடுவேன்.
ஏய், இவன் என் கசின் பிரதர் தெரியுமா?
நான் தான்.
அதுவும் சரிதான்.
என்னடா அது சரி, மூஞ்சிலே குத்திடுவேன்.
என்னைக்குமே உண்மையை சொல்றவனுக்கு இந்த நாட்டுல மதிப்பே இல்லையா?
அது இது வரைக்கும் நீங்க உண்மையை பேசாதனால யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
எப்படியோ தமயந்தியால இந்த கிராமமே பசுமையாக போகுது. பணத்தை சம்பாதிக்கிற வழியே இல்ல அவ கண்டுபிடிச்சிருக்கா.
அப்படி என்ன வழி அவ கண்டுபிடிச்சிட்டா?
இங்க வா.
அந்த மாதிரி வேலையை அவ செய்யறா? கண்டிப்பா போய் கேட்கணும்.
சும்மா போனா கிடைக்காது, காசு எடுத்துட்டு போனா கிடைக்கும்.
டேய், இந்த மாதிரி அநியாயம் நடந்தா நாம எப்படிடா ஊருக்குள்ள தலையெடுத்து நடக்கிறது?
இந்த தலையில இதுக்கு மேல எடுக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
அதுவும் சரிதான். நீ பேசினா வாயில குத்துவேன்.
என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு அவளை கேட்டே ஆகணும். Cousin brother, come on.
கூப்பிட்டீங்களாண்ணே? வந்துட்டேன்.
சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியணும்?
உன் வீட்டு விசேஷத்துக்கு வரல, நீ ஒருத்தனை வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கியே, அவனை விசாரிக்க வந்திருக்கோம்.
நான் யாரையும் ஒளிச்சு வைக்கல.
நீ ஒண்ணு கற்புக்கரசி கண்ணகி மாதிரி பேசாத. உன் வண்டவாளம் எங்களுக்கு நல்லா தெரியும்.
தப்பா பேசினா நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
கத்தி பேசுனா போய் உண்மையாகாது தெரியுமா? சத்தியமா என் கண்ணால பார்த்தேன், கேளுங்க.
தமயந்தி, வல்லப்ப சொல்றது உண்மையா?
இனியும் உங்ககிட்ட இருந்து நான் எதையும் மறைக்க விரும்பல. இங்க இருக்கிறவருக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த கிராமத்தை காப்பாத்த வந்த ரட்சகன்.
நீங்க கொஞ்சம் தள்ளுங்க பெரியம்மா. இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப எங்க இருந்து வந்தான்? பெரியம்மா, இவ பேச்ச நம்பாதீங்க. இவ ஜெகதால கில்லாடி, பேச்ச மாத்திரம். மரியாதையா அவனை வெளியே விட்டுரு, இல்லைன்னா என் கை ரெண்டு துடிக்குது.
அடி வாங்கவா?
ஆள் ரொம்ப ஸ்ட்ராங்கோ.
சும்மாறா.
சுவாமி தியானத்துல இருக்காரு. 3 நாள் கழிச்சுதான் கண்ணு திறப்பாரு.
சாமியா? அடிச்சு மூஞ்சி இஞ்சிலாம் பேத்து போடுவேன். 3 நாள்னு சொல்லி அவனை தப்பிக்க விடலான்னு பாக்குறியா?
இவன் சொல்றது சரிதான்.
அனுப்படி அவன.
வேண்டாம் வல்லப்பா, சாமிய பழிக்காத.
அவன் சாமி இல்ல, ஆசாமி.
வெளியே அனுப்புடி, இல்லனா நான் உள்ள வந்துருவேன்.
நீ மட்டும் தனியாவா?
நீ ஏன் தாண்டா?
நம்பிக்கை இல்லல்ல, நீங்க பாக்கணும், அவ்வளவுதானே?
பாக்கணும்.
இதோ பாருங்க.
சுவாமியே சரணம். Good morning.
இப்ப நம்புறீங்களா? உங்க எல்லார் கண்ணும் திறந்துடுச்சா? 3 நாள் கழிச்சு சாமி உங்களுக்கு தரிசனம் தருவாரு. இப்ப நீங்க போகலாம்.
வெள்ளப்பண்ண சொன்னதெல்லாம் பொய்ய.
வல்லப்பனோட பேச்சை கேட்ட வந்தாலே நமக்கு விதாய நிலைமை.
இங்க இருந்து வந்தவன் சுப்பிரமணி வா போலாம்.
இனிமேலாவது அவன் பேச்ச கேட்காம இருக்கணும்.
யாரு வால்மீகியோட மச்சானோ?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இந்த வேஷம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு, யாரும் கண்டுபிடிக்கவே மாட்டாங்க.
அப்படின்னா இந்த தொழில் அப்படியே கண்டினியூ பண்ணலாமா?
அது சரிதான், நமக்கு போலீஸா இருக்கும்போது கை நீட்டி தானே பழக்கம்.
அதை விட இது பெட்டர் தான்.
Acting acting.
Super. நாட்டுக்கோழி ஒண்ணு வருதுடா. ஒரு வாய் தண்ணி கிடைக்குமா? ஒரு வாய் கேட்டதுக்கே கோச்சிக்கிற?
போய் மொண்டை குடிச்சுக்க.
இங்க வா. பொண்ணுங்களை பார்த்த உடனே இப்படி பைத்தியம் ஆயிடுறிய. நீ பண்ண கூத்துல வந்த ஒண்ணுக்கு கூட பாதியிலேயே நின்னுடுச்சே.
என்னால உனக்கே ஒண்ணுக்கு நிக்குது.
அது என்னன்னா, அன்னைக்கு உன்னால வாங்கின உதையில ஒரு உதை அங்க பட்டுடுச்சு.
நல்லது, அங்கதானே உனக்கு பிரச்சனை. இனிமே உன்னை எங்க போனாலும் தைரியமா கூட்டிட்டு போவேன்.
நீ பண்ற ஓவர் ஆக்டிங் தான் என்னோட பிரச்சனையே. நட நட Acting acting.
வா. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி.
ஐயோ சாமியோ, பிச்சை போடுங்க சாமியோ, ஏதாவது இருந்தா கையில இருந்தா போடுங்க சாமியோ. அம்மா தாயே, ரொம்ப பசிக்குது தாயே, போடுங்க தாயே ஏதாவது.
அம்மா
ஐயா ஆமா,
தாயே,
ராகவா, உன் சொந்தக்காரங்க வர மாதிரி தெரியுது.
ஏதாவது போடணுமா?
யார் அந்த பிச்சைக்காரங்களா? உங்க வாயில அப்படி எல்லாம் சொல்லாதீங்க.
என் வாயில சொல்லாம பிபிசி நியூஸ்ல சொல்லுவாங்க. அப்ப யாரா அவனுங்க?
நடக்க கூட நாதி இல்லவா? ஏண்டா வரவரு நம்மள அடிக்க வர மாதிரியே வராரு.
நாம எதுக்கு ஓட தயாரா இருக்கணும்.
Hello, glad to meet you.
இந்த கையை இதுக்கு முன்னாடி இங்கேயே பிடிச்சிருக்கனே.
வேண்டாம், விட்டுரு விட்டுரு. ஐயா,
புடிச்சிருக்க முடியாது, ஏன்னா பிறந்ததுல இருந்து இது என்கிட்ட தான் இருக்கு.
இந்த கையும் தான்.
பஞ்சாப் ரொட்டி வாசம் அடிக்குதே.
பஞ்சாப்லயே நான் பிச்சை எடுத்திருக்கேனே. அப்ப இங்க என்ன வேலையா வந்தீங்க?
அது பிச்சைக்காரங்களா இருந்தாலும் எங்களுக்கு சில வேலைகள் உண்டு.
சரியா சொன்ன.
இந்த குரலை இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்டிருக்கனே.
அதானே.
மைக்ல கேட்டிருப்பீங்க, பிறந்ததுல இருந்தே எங்கூட தான் இருக்கு.
அதனாலதான் மூஞ்சிக்கு மேல மைக்க வச்சு கட்டிருக்கியே.
இது மைக் இல்ல, ஆந்திராட்ச. ஆந்திராட்ச இங்க வரலையா?
அந்த ஆளு வரல, ஆண்ட்ரூஸ் தான் வந்திருந்தார்.
ஆமா ஆமா.
ஒருவேளை அவனா இருப்பான்னு நம்ம தேடுறாள்.
டேய், அவனுக்கு தாடி இருக்கும்.
ஒருவேளை இவனான பாருங்க.
இவனா? இந்த முஜா.
நல்லா தானே இருக்குது பாடி, எதுக்கு இந்த தடி?
தடி பிடிச்சதா? சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல வந்த விஷயத்த சொல்லுங்க.
பிச்சைக்கார மாநாடு நடத்த நாங்க முடிவு பண்ணிருக்கோம்.
அது நல்ல விஷயம்.
அதுக்காக வேண்டி பிச்சை எடுக்க சட்டியை ஆர்டர் கொடுக்க வந்தோம்.
ராகவா, பிச்சைக்கார மாநாட்டுக்கு 2000 சட்டியை செஞ்சு கொடு.
அப்புறம் ஒரு விஷயம், இந்த ஊருக்குள்ள புதுசா யாராவது வந்தாங்களா?
இவனையா சொல்றீங்க?
இந்த பிக்காரி இல்ல, பாக்க உங்களை மாதிரி இருப்பான். 7 அடிக்கு 2 அடி கம்மி, குண்டான சரீரம், நல்ல தடமான தேகம். ஆனா அவனுக்கு இல்லாதது உங்களுக்கு ஒண்ணு இருக்கு.
அது என்னது?
புத்தி.
பாத்தியா, அவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு.
ஆமா ஆமா, அதெல்லாம் பொறப்புலயே இருக்குல்ல. அது என்னமோ உங்களுக்கு இருக்கிற மாதிரியே தெரியல.
அது என்ன?
அதுதான்டா புத்தி.
அடிங்கிற அவனை.
இங்க பாரு, ஒட்டுத்தாடி.
அண்ணா, இவனுக்கு பிச்சைக்காரங்களை வேஷம் போட்டு வந்திருக்காங்க, பிடிக்கிற அடிங்க. விடாதீங்க, எதையாவது எடுத்து அடிங்க, விடாதீங்க. அவனை மூஞ்சிலே குத்துங்க. எங்க அண்ணனே ஊரை ஏமாத்துறவங்க, அவரே ஏமாத்துறீங்களா? வரையில ஓடுங்கடா. வல்ல பண்ண அசிங்கம். அது இல்லண்ணே, வல்ல பண்ண அசிங்கம்.
யார பாத்திர அசிங்கம் என்ன?
நீங்க அசிங்கம் இல்லண்ணே, இங்க சிங்கம்.
நான் சிங்கமா? ரொம்ப புகழாத.
ஐயோ, வல்ல பண்ணா சிங்கம் இல்ல அசிங்கம்னு சொல்ல வந்தேன். இப்ப போலீஸ் வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம ஊருக்குள்ள போலீஸ் வந்திருக்காங்களா?
இங்க நடந்த கொலையை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்படின்னா ஊரே நார போகுது. அசிங்கம் தான். வா போய் பாப்போம்.
வாங்க வாங்க. அவன் எங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கானே?
என்னன்னு ஒரே கூட்டமா வராங்க?
இவனை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பாத்திருக்கனே.
ஆமாண்ணே, சந்தையில பாத்திருக்கோம்.
சிஐடி சிஐடி, பயப்படு பயப்படு.
பயந்துட்டேன், பயத்துல குளிர் வந்துருச்சு.
குளிர் அடிச்சா ஒரு சட்டையை வாங்கிக்க.
ஏய், வாடா அந்த பக்கம்.
டேய் போடா, உன்னை பத்தி தெரியும்.
ஏய், அவன் திட்டுறான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
முந்தா நாள் பஞ்சாயத்து, நேத்து பிச்சைக்காரன், இன்னைக்கு போலீஸ். மூஞ்சில குத்துவேன்.
நாங்க ஒரிஜினல் போலீஸ், பேசினா முட்டி உடைச்சிருவேன்.
போலீஸ் லைசன்ஸ காட்டு.
என்ன
ஆமா ஆமா,
எடு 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 எடு.
லைசன்ஸா? யார பார்த்து கேக்குற லைசன்ஸ்? அரணா கயிறு அறுத்துட்டு அடிப்பேன் தெரிஞ்சுக்க.
ஏண்டா கோவேரி கழுத உன்ன
ஓகே, நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஒரு விஷயத்தை கேட்க வந்தோம். ஒரு விஷயத்தை கேட்க வந்தோம். என்ன பாடி, என்ன பாடி. இதுக்கு முன்னாடி போலீஸ்ல இருந்தீங்களா?
எப்படி கண்டுபிடிச்ச?
கரெக்டா போலீஸ் அடி அடிச்சது கழுத்துல இருந்தாலும் வலிச்சது என்னமோ வயித்துல இல்ல.
அந்த பக்கம் போ, தள்ளி நில்லு. இந்த தடி எதுக்கு? மாடு மேய்க்க வா. நீ இப்படி வா.
என்ன விஷயம்?
சொல்றாருல போ.
வயித்த உள்ளதான். நீங்க மட்டும் தான் வேஷம் போடுவீங்களா? நான் இப்ப ஜெட்லி வேஷம் போடுறேன் பாரு.
அடிக்காத அடிக்காத, நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
புரியுது, அடிச்சடியில உன் பாத்திரம் வருதுன்ற.
இப்ப
பாக்கலாம்.
ஓடுறா, சீக்கிரம் ஓடுறா.
நமக்கு தானே அர்ஜென்டா வரும்.
அதானே.
நம்மளோட அர்ஜென்டா வரானுங்க.
என்னடா மல்லிகைப்பூ வாசம் தூக்கோ தூக்குன்னு தூக்குது.
உனக்கு சும்மாவே தூக்க.
என்னடா தனியா ஒண்ணு நின்னுட்டு இருக்கு?
ஆமா,
என்ன பாப்பா தனியா நின்னுட்டு இருக்க?
பஸ்ஸுக்காக நிக்கிறேன்.
மணி 11 ஆகுது, கடைசி பஸ்ஸும் போயிருக்குமே.
காலையில ஃபர்ஸ்ட் பஸ்ஸுக்கே போயிடுவேன். இங்க எங்கேயாவது லாட்ஜ் இருக்கா?
இங்க ஸ்ரீகிருஷ்ணா அது இன்னைக்கு லீவு.
ஏன் லீவு?
இல்ல முதலாளி இறந்து போயிட்டாரு.
நாம இப்பதானே பார்த்தோம்.
அது மேனேஜர் மடையா.
நீ சொன்ன சரிதான்.
உனக்கு இந்த ராத்திரி பொழுத கழிக்கணும், அவ்வளவுதானே. அதை நான் ரெடி பண்றேன். என் வீடு அங்க பக்கத்துலதான் இருக்கு.
நான் தங்கறதுனால எந்த பிரச்சனையும் வராதே.
ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் பேச்சலர் தானே. ஆனா அட்டாச் பாத்ரூம்லாம் இல்ல, உனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லையே.
இங்க இருக்கிற ஆளுங்க ரொம்ப மோசம்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இங்க இருக்கிற ஆளுங்களா? நான் கூட இருக்கும் போதே அப்படி நான் பாத்திர வேண்டியதுதான். நீ தைரியமா வா. இன்னைக்கு ராத்திரி என் வீட்டுல படுத்து எந்திரிச்சிட்டு நாளைக்கு காலைல குளிச்சுட்டு போயிடலாம். என்ன டேய் கணேசா, நீ போ. நான் இவ கூட தூங்கி எந்திரிச்சிட்டு நாளை காலையில வந்துடுறேன்.
நீ இப்ப பிடிக்கிறது புலிவால.
என்ன புலிவாளு, நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த போறேன்.
அது இல்ல, அவளை பார்த்தா ஒரு குடும்ப பொண்ணு மாதிரி தெரியுது.
நானும் குடும்ப பையன் தான், சும்மா என்ன கன்ஃபியூஸ் பண்ண வரேன். அவன் நெத்தியில எழுதி வச்சிருக்க ஐட்டம்னு.
நெத்தியில ஒரு எழுத்து எனக்கு தெரியலையே.
நீ தான் ஸ்கூலுக்கே போனது இல்லையே.
அண்ணே, நானும் கூட வரட்டுமா?
எங்க எதுக்கு? ஐயா முட்டையில இருந்து இன்னும் வரவே இல்லை.
முட்டையில இருந்து வெளி வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
நீ ஒரு வேலை செய், நீ இப்ப போயிட்டு 2 மணி நேரம் கழிச்சு வா.
முட்டையில இருந்து வந்துட்டேன்னு சொல்லுங்க.
பாப்பா பார்த்து ஏறுமா, தாவணி வீல்ல மாட்டிக்க போகுது.
சரி,
நீ எதுக்குமா இங்க வந்த?
சாமிய கும்பிட வந்தேன்.
உன்னோட பேர் என்ன?
சுபாஷினி.
ஆகா, நல்ல பேரு. உன்னை நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே.
நானும் உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கேன்.
பூர்வ ஜென்ம தொடர்பு. நான் சந்தையில ஒரு சேலை வாங்கி வச்சிருக்கேன். உனக்கு என்ன கலர் பிடிக்கும்?
வெள்ளை கலர்.
எனக்கும் தான். இந்த சினிமாவுல வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு தலையில மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு போகிடி பேய அழகா கட்டுவாங்க. அதே மாதிரி உனக்கும் வெள்ளை புடவை கொடுத்து தலையில மல்லிகைப்பூவை வச்சா நீயும் அழகா இருப்ப. உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தோணும்.
நேரத்தை வீணாக்க வேண்டாம், சீக்கிரம் போங்க.
வேகமா வீட்டுக்குள்ள போ.
இங்க வேற யாரும் இல்ல.
சேச்சே, இங்க வேற யாருமே இல்ல. இது என்ன மல்லிகை பூல தாளம்பூ வாசனை வருது?
வாசனை பார்த்தது போதும், போலாம்.
பயப்படாத, இங்க இருக்கிற நாய் தான் குலைக்குது. இதுக்கு குலைக்கதான் தெரியும், கடிக்கவே தெரியாது. நீ வா. இங்க பாலும் பழமும் இல்ல, ஆனா ஒரு குவார்டர்ல பாதி இருக்குன்னு நினைக்கிறேன். உட்கார்.
ஒரே வாடக்காத்தா இருக்கு, சாத்திடுவோம். குளிர் போயிடுச்சா?
எனக்கு இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பழக்கம் இல்ல.
எனக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் அப்பவே சொன்னேன்ல.
எனக்கு கூச்சமா இருக்கு.
நான் ஒண்ணு பண்றேன், இப்ப கண்ணு முடிக்கிறேன். இப்படி
நான் சொல்ற வரைக்கும் கண்ணை திறக்க கூடாது.
திறக்கவே மாட்டேன்.
வந்து தொடு.
நான் கண்ணு திறக்கவே இல்லை. அவசரத்துக்கு பட்டன் தகராறு பண்ணுது.
மாமாவுக்கு கட்டுமஸ்தான உடம்பு.
நான் சின்ன வயசுல இருந்தே கரலாக்கட்டை நிறைய சுத்துவேன்.
டன் டடாய்.
என்ன நினைச்சு நினைச்சு எலும்பு தோலுமா ஆயிட்டேடி. சிறப்படாத சொன்ன உன்னை சீக்கிரமா குண்டாக்கிடுறேன். ஐயோ,
நல்லபடியா முடிஞ்சுதா? இப்ப நான் போகட்டுமா? அண்ணே, உனக்கு ஏன் இப்படி ஏற்ப இருக்குது?
இங்க ஃபேன் இல்ல.
எனக்கு போனது தேவையே இல்லை. காசு கீசு ஏதாவது கொடுக்கணுமா?
ஃப்ரீ.
ஐயோ பிரியா அப்படின்னு இப்ப வர வேண்டாம், காலையில வந்தா போதும். இது ராத்திரி நேரம்.
மாட்டினாங்கடி பாபல. 1 3 2 4 1 2 3. ஐயோ, மாத்தி எண்ணிட்டேன். இப்ப கரெக்டான்றேன். 2 3 1 4 7 9 8. ஒரு மண்டோடு இந்த பக்கம் போச்சா? மண்டோடு மண்டோடு. நீ பைத்தியமா?
நீங்க சாமியார் இல்ல? நமஸ்காரம். நான் நினைச்சேன் நீங்க முடிவெட்டிட்டீங்கன்னு. இப்ப கரெக்டா இருக்கு. நீங்க சொன்னது மாதிரியே 12 அடி தள்ளி 2 அடி தோணுனேன், ஒண்ணுமே கிடைக்கல. அதனால அந்த 12 அடியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு 15 அடியா மாத்திடுங்களேன். அப்ப அட ஆசி வழங்கிட்டீங்க. இனி 15 அடி தள்ளி தோண்ட வேண்டியதுதான். 2 4 3 1 4. வேஸ்ட் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டா வேஸ்ட் ஆயிடுச்சு. ச்சே, எதுல இருந்து விட்டேன்? 7 9 10 4 6 2 3 7 4 3 2. ஏன்டா அது? 8.
இல்லடாங்க.
போடா புண்ணா. ஓ, குர்காவா?
இல்ல, நாங்க போலீஸ்.
போலீஸா?
ஆமா,
நான் குர்கான்னு நினைச்சேன்.
ரெண்டு போட்டா தெரியும். கோச்சிக்காத, எங்க கிட்ட இருந்து ஒரு குற்றவாளி தப்பிச்சு போயிட்டான். அவனை மட்டும் நாங்க புடிச்சு கொடுக்கல, எங்க ரெண்டு பேரோட வேலையும் போயிடும்.
ரெண்டு குடும்பம் பட்டினி கிடக்கு.
அடையாளம் சொல்லுங்க.
அடையாளமா கேக்குறீங்க? ஒரு 6 அடி உயரம், குண்டான உடம்பு,
6 அடி, நிறைய முடி இருக்குமா?
ஆமா ஆமா,
எனக்கு தெரியும்.
கிடைச்சிட்டான் கிடைச்சிட்டான், கடவுள் நம்மளை காப்பாத்திட்டாரு.
நான் காட்டுறேன். ஆனா ஒண்ணு, நான் காட்டி கொடுத்தேன்னு யார்கிட்ட சொல்லக்கூடாது. சத்தியமா?
சத்தியம்.
சத்தியமா?
இந்த உதவியை நாங்க வாழ்க்கையில மறக்கவே மாட்டோம்.
தள்ளி நில்லுங்க. இப்ப நான் அடி வச்சு முன்னாடி போறேன்.
எதுக்கு அடிக்கணும்? நம்மளுக்குள்ளதான் எந்த பிரச்சனையும் இல்லையே.
இந்த அடி இல்லடா, கால் அடிய சொன்னேன்.
ஓ, காலடியா?
12 அடி வரைக்கும் பின்னாடியா வரணும்.
கட்டாயம் வரோம்.
ஆமா. 1
1
1
2
2
2
3 5 5.
3 4 4.
குழப்பத, முதல்ல இருந்து வருவோம்.
ஆமா ஆமா, 5 5 தான்.
5
5 தான்.
ஆமா, 5 6
6 4
6
7.
2 3
ஐயோ.
ஐயோ,
7 10 11 12. வா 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 வா. யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த கம்ப கொடு. விலங்கு கொண்டு வந்திருக்கீல்ல?
ரெண்டு குடும்பம் அண்ணனால வாழ போகுது. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
அதோ உச்சா போ, உச்சா போ. டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மகனே, மரியாதை தெரிஞ்சவன், மரியாதை தெரிஞ்சவன்.
6 அடி வரும் குண்டா முடி வச்சாலும் இவன் தானா?
அடியோ முடியோ அதெல்லாம் விடு. 12 அடியில ஒருத்தன் கிடைச்சான்ல, அவ்வளவுதான். தடி எப்படி?
ஐயோ கொல்றானே.
2 4 3 1 4 5 2 6.
நான் அப்பவே சொன்னேன்ல இந்த ஆளு பைத்தியம்னு. அவ பைத்தியம்ங்கிறத நீ நம்பல.
அவனுக்கு இல்லடா, நமக்கு பிடிக்க போகுது.
அது சரி.
போடா.